அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல நட்புக்கு உதாரணம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் உதாரணம் கஸ்தூரி வைத்திருப்பவரும் கொல்லனின் உலையுமாகும். கஸ்தூரி வைத்திருப்பவரிடமிருந்து உமக்கு ஏதும் கிடைக்காமல் போகாது. நீர் அந்த கஸ்தூரியை விலைக்கு வாங்கலாம் அல்லது அந்த கஸ்தூரியினுடைய நறுமணத்தையாவது அடைந்து கொள்ளலாம். கொல்லனின் உலை உம்முடைய வீட்டையோ உம்முடைய ஆடையோ எரித்து விடும் ஆற்றல் மிக்கது. அல்லது அவனிடமிருந்து கெட்ட வாடையை நீர் பெற்றுக்கொள்வீர். இந்த செய்தி அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் தங்களுக்குள் உண்டாக்கி கொள்ளக்கூடிய நட்பிற்கு இஸ்லாமிய மார்க்கம் அதிக மதிப்பளிக்கிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் நண்பர்கள் இருப்பது போல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நண்பர்கள் இருந்தனர். அல்லாஹுடைய தூதர்களோடு சேர்ந்தே இருப்பவர்களை நபி தோழர்கள் என்றே அழைத்தனர். நட்புக்கு அழகிய முன்மாதிரியாக இருப்பவர் யார் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலக வாழ்க்கையில் பலவிதமான உறவுகளை பெற்றுக்கொள்வதுண்டு. ஒரே மனிதன் கணவனாகவும் மனைவியாகவும் மகனாகவும் தந்தையாகவும் நண்பனாகவும் இன்னும் பல நிலைகளை கொண்டவனாகவும் இருப்பதுண்டு. இதுபோன்றே உறவுகளில் சிலதை அவன் பெறாவிட்டாலும் கண்டிப்பாக நட்பு என்ற உறவை பெற்றிருப்பான். காரணம், சிறியவர்கள் பெரியவர்கள் என அனைவரும் யாரையாவது ஒருவரை நண்பராக தேர்வு செய்யாமல் இருப்பதில்லை. நட்பின் மூலம் பல பயன்களை மனிதர்கள் அடைவதால் நாம் எல்லோரும் நட்பு கொள்வதுண்டு. பொதுவாக நம்மில் பெரும்பாலானோர் தனிமையை விரும்புவதில்லை. துணைக்கு நண்பர் வந்துவிட்டால் நேரம் போவதே தெரியாமல் எதையாவது பேசிக் கொண்டிருப்பதுண்டு. நண்பர்கள் அதிகமாக கூடிவிட்டால் நம்முடைய முகத்தில் கவலையே பார்க்க முடியாது. சந்தோஷமாக காலத்தை கடத்துவதற்கு ஒரு சாதனமாக நட்பு என்கின்றது அமைந்து விடுகின்றது. நமக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை நமது நண்பர்களிடம் தெரிவிக்கும் போது நம்முடைய நெஞ்சத்தில் ஏற்பட்ட பாரம் காணாமல் போய்விடுகிறது. இங்கு நட்பு என்பது கட்டிடத்தை தாக்க வருகின்ற மின்னலை இடிதாங்கி வாங்கி கொண்டு கட்டிடத்தை காப்பது போல உதவுகிறது. நண்பர்களை அதிகம் பெற்றவர்கள் தங்களது காரியங்களை சுலபமாக முடித்து விடுவதுண்டு.
இப்படி பல வகையிலே நண்பர்கள் என்பவர்கள் பயனுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அழகிய நட்பு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியதாக உள்ளது. நட்பின் ஒழுங்குகளை அறிந்து அதன் அடிப்படையில் பழகுபவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்களாகவும் கருதப்படுவதுண்டு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தோழர்களில் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் அவர்களில் யார் தன் தோழர்களிடத்திலே சிறந்தவராக இருக்கிறாரோ அவரே ஆவார் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒருவர் இந்த உலகத்திலே நல்லவராக நேர்மையானவராக வாழ்வதற்கு நட்பு துணை நிற்கிறது. ஒருவரை நல்லவராகவும் தீயவராகவும் இந்த நட்பு தான் தீர்மானிக்கிறது. நல்லொழுக்கமுள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒருவர் தீய நண்பர்களுடைய சகவாசத்தினால் ஒழுக்கம் கெட்டவனாக மாறிவிடுவதும் உண்டு. மோசமான குடும்பத்திலே பிறந்த ஒருவன் நல்ல நண்பர்களின் சகவாசத்தினால் ஒழுக்க சீலராக மாறிவிடுவதும் உண்டு. பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும் என்று கூறுவது போன்று நாம் பழகும் நண்பர்களை பொறுத்து நம்முடைய நிலை மாறுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்ல நட்பு வட்டாரங்களை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.